விரைவில் மாவட்ட தலைநகரமாகவும் மற்றும் மாநகராட்சியாகவும் உதயமாக இருக்கும் நமது கோவில்பட்டியில் சென்னை, மும்பை போன்ற பெருநகரங்களுக்கு ஈடு இணையான நமது கோவில்பட்டியில் முதல் முறையாக மிக பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டியுடன் கூடிய டிடிசிபி அப்ரூவல் மற்றும் ரெரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளது. நமது மனை கன்னியாகுமரி காஷ்மீர் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் தேசிய நெடுஞ்சாலையில் கோவில்பட்டி சாத்தூர் பைபாஸ் ரோட்டின் மேல் நல்லிச்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் முப்பது அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான அரண்மனை நுழைவு வாயிலுடன் கூடிய எண்பது அடி தார் சாலை வசதியுடன் நமது மனை பிரிவுகள் அமைந்துள்ளது. மேலும் நமது மனை கோவில்பட்டி அருள்மிகு செண்பகவல்லி அம்மன் கோவிலில் இருந்து ஏழு நிமிட தொலைவிலும், கோவில்பட்டி பொது பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து ஐந்து நிமிட தொலைவில் நமது மனைப்பிரிவு அமைந்துள்ளது. ஓடைப்பட்டி வன்னி விநாயகர் ஆலயத்திலிருந்து ஐந்து நிமிட தொலைவிலும், எம் எம் வித்யாலயா ஸ்ரீ ஹரா பள்ளியிலிருந்து இரண்டு நிமிட பயண தொலைவில் அமைந்துள்ளது. மேலும் நமது மனையில் தார் சாலை வசதியும் சோலார் மின்விளக்கு வசதியும் குடிநீர் வசதியும் அமைய உள்ளது. மேலும் சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் tennis court, skating court, volleyball court மற்றும் ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங் சென்டர் நமது மனைப்பிரிவில் அமைய உள்ளது. மேலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விளையாடக்கூடிய மிக பிரம்மாண்டமான பூங்கா வசதியுடன் கூடிய அவுட்டோர் பிளே எக்யூப்மெண்டுடன் உருவாக்கப்பட உள்ளது. இவ்வளவு வசதிகளுடன் கூடிய பிரம்மாண்டமான வீட்டு மனைகளை உங்கள் பட்ஜெட் விலையில் அமைந்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு மற்றும் ப்ரீ புக்கிங்க்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் செய்து இன்றே உங்கள் மனையை புக் செய்யவும்.